எடப்பாடி அருகே தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் சரபங்கா நதியின் குறுக்கே காங்கிரீட் பாலம் அமைத்து தர வேண்டும் என அரசிராமணி குள்ளம்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். சேலம் ஏற்காடு அடிவாரத்தில் தொடங்கும் சரபங்கா நதி ஓமலூர், தாரமங்கலம், சின்னப்பம்பட்டி, எடப்பாடி, செட்டிப்பட்டி வழியாக அன்னமார் கோவில் அருகே மீண்டும் காவிரியில் இணைகிறது. இதனிடையே எடப்பாடி அருகே உள்ள அரசிராமணி செட்டிப்பட்டி பகுதியில் சரபங்கா நதியின் குறுக்கே அமைக்கப்பட்ட தரை பாலங்கள் மழைக்காலத்தில் அடிக்கடி மூழ்கி அடித்து சென்று விடுவதாகவும், இதற்கு நிலையான காங்கிரீட் பாலம் அமைத்து தர வேண்டும் என அரசிராமணி பேரூராட்சி அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கேசவன் தலைமையிலான நிர்வாகிகள் கோரிக்கை மனுவை அளித்தனர். அப்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
நேம் என்னன்னு சொல்லுங்க. சொல்லிட்டு என்ன ப்ராப்ளம், எதுக்காக மனு கொடுத்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட்ல சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல.
அரசிராமணி பேரூராட்சி தா செல்வன் நிர்வாகி, தமிழக வெற்றி கழகம் சங்ககிரி சட்டமன்ற தொகுதி சங்ககிரி மேற்கு ஒன்றியம் அரசிராமணி பேரூராட்சியில் ஒரு மக்கள் சேவைக்காக பஞ்சாயத்து ஆஃபீஸு வந்திருக்கிறோங்க. எதுக்காக வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, செட்டிப்பட்டி சந்தையிலிருந்து இழுப்பக்குட்டைக்காடு ராஜாக்காடு என்கிற பகுதிக்கு செல்ல இடையில சரபங்கா நதி பாய்கிறதுங்க. மழைக்காலங்களில் மண் தரை பைப்பு போட்டு மண் தரை அமைச்சா மழைக்காலங்களில் வெள்ளம் அடிச்சுட்டு போயிருதுங்க. வருஷத்துல 3 டைம் இது மாதிரி ஆகுதுங்க. அதனால ஒரு காங்கிரீட் தரைப்பாலம் கேட்டு பொதுமக்களுக்காக மனு கொடுக்க வந்தாங்க.
அவர் என்ன சொன்னார்? மனு
வாங்கிட்டு ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.